ஓம் அகத்தீசாய நம. ஞான சக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று ஒரு தலைப்பு, இயற்கை அறிவுடன் நம்மறிவு சண்டை போடும் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இது ஞானத்திற்குண்டான பதிவு. அது என்னங்க இயற்கை அறிவு நம் அறிவு அப்படின்னு பிரித்து சொல்கிறீங்களே அப்படின்னாக்கா, இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரம் அப்படின்ற அந்த சத்திய உண்மை நிலையை எவன் ஒருவன் தன்னுள் உணர்ந்து அதை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு தெள்ளத்தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த இயற்கை அறிவோடு தன் பொது அறிவை இணைத்து இயக்கி வாழ்கிறானோ அவனுக்கு தான் ஞானம் முழுமையாக கைகூடும். அப்போது நான் டாக்டராக இருக்கிறேங்க, நான் இன்ஜினியராக இருக்கிறேங்க, நான் எலக்ட்ரீஷியனாக இருக்கிறேன், ப்ளம்பராக இருக்கிறேன், என்னுடைய துறையில் என்னுடைய தொழிலில் நான் உயர்ந்த ஞானத்தில் இருக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? அது என்ன அறிவு அப்படின்னாக்கா, அதுவும் இயற்கையிலிருந்து வந்த அறிவு தான். யாரும் புதுசாக கண்டுபிடிச்சி இந்த இயற்கைக்கு உள்ளதொரு அறிவு நிலையிலிருந்து நான் வெற்றி அடைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னாக்கா, ஒரு பாலம் கட்டுறோம், இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படாமல் ஒரு பாலத்தை எப்படி கட்டணும் அப்படின்றத ஒரு என்ஜினியர் தீர்மானிக்கலை. இயற்கையை புரிஞ்சுக்கிறதுனால அவர் அதை கட்டுவதற்குண்டான ஆற்றலை புரிந்து கொள்கிறார். அதன் பிரகாரம் அவர் கட்டுறார். அப்போ இயற்கை என்றுமே வல்லமையோடு தான் இருக்குது. நம்ம என்னதான் ஒரு முயற்சி எடுத்து ஒரு காரியத்தை செய்தாலும் இயற்கை அதைவிட வல்லமையான சூழலை நமக்கு காட்டிவிட்டால் நம்மளுடைய அறிவு அங்கே ஃபெயிலியராக தான் போய் நிற்கும். ஒரு ஆகாய விமானத்தை கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் மேலே பறக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கூட இயற்கையில் ஒரு அறிவு இருக்குது. அந்த அறிவை அனுசரித்து புரிந்து கொண்டு நம்ம செயல்பட்டால் மட்டும்தான் அந்த காரியத்தை நாம் நிலையாக பிரச்சனைகள் இல்லாமல் செயல்படுத்திக்க முடியும். அப்போது இயற்கைக்கு ஒரு அறிவு இருக்குது, அது பேரறிவாக இருக்குது. அதை தான் வேதமணி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவு காலம் எனும் தன்மை கொண்டதே இறைநிலை. இறைநிலையினுடைய தன்மைகள் சொல்லும் போது இந்த எல்லாத்தையும் சொல்கிறார் இல்லையா? அப்போ பேரறிவு அப்படின்றது தான் இயற்கையினுடைய அறிவு. நம்மளுடைய அறிவு அப்படின்னாக்கா நம்ம குழந்தையிலிருந்து நம்ம மொழியை கற்றுக்குறோம், அது ஒரு அறிவு.
பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், எழுத கற்றுக்குறோம், படிக்க கற்றுக்குறோம், அது ஒரு அறிவு. அந்த எழுதுதல் படித்தல் அப்படின்ற அந்த மொழி அறிவை வைத்து நாம் நுட்ப அறிவை பெறுகிறோம். எந்த துறையில் நம்ம போக விரும்புகிறோமோ அந்த துறை சார்ந்த அறிவை நாம் வளர்த்துக்கிட்டு மறுபடியும் வரோம். ஆனால் அந்த அறிவெல்லாம் நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா இயற்கையில் தான் பயன்படுத்துகிறோம். நாங்கள் ஒரு செல்ஃபோன்லேருந்து மெசேஜ் அனுப்புகிறேன் அப்படின்னாக்கா செல்ஃபோன் நம்மளுடையது, இன்னொரு செல்ஃபோன் ஒரு மனிதனுடையது. ஆனால் ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட தகவல் பரிமாற்றம் இருக்குது இல்லையா? அந்த இயற்கை ஒத்துழைப்பு கொடுக்காமல் அது எதுவுமே செய்ய முடியாது. இங்கே எனக்கு சிக்னல் வீக்காக இருக்குதுங்க அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னா, இல்லை ஒரு கால் பேசிக்கிட்டு இருக்கான், வீடியோ கால் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு சிக்னல் இல்லைங்க, கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்க அப்படின்னா இயற்கை அங்கே ஒத்துழைக்கலை. இயற்கை அறிவை நாம் நம்முடைய வழி நிலைக்கு இசைவுப்பட்டதை போல் அங்கே உருவாக்கி கொள்ளலைன்றதுனால தான் நமக்கு அங்கே ஃபெயிலியர் வருது. இதை தெளிவாக புரிஞ்சிக்கணும். அப்போ அந்த பேரறிவு அப்படின்றது எப்போ கிடைக்கும்னாக்கா, நான் டாக்டருக்கு படிக்கிறேன், என்ஜினியருக்கு படிக்கிறேன், இல்லை நான் ஏதாவது ஒரு துறையில் நிபுணத்துவம் பெறுவதற்காக பல புத்தகங்கள் படிக்கிறேன் அப்படின்னாக்கா அதுவே இயற்கை நமக்கு வழங்கிய கொடை, அவ்வளோதான். நீ படிச்சிக்கோ, தெரிஞ்சிக்கோ, பழிச்சிக்கோன்னு சொல்லியிருக்குது, அவ்வளோதான். அந்த இயற்கையின் அறிவு அதனோடு நம் அறிவை இணைக்கக்கூடியதற்காகத்தான் நாம் தவம் அப்படின்ட்டு செய்கிறோம், தியானம் அப்படின்னு செய்கிறோம். அப்போ அந்த தவப்பயிற்சியில் நம்ம ஈடுபடுகின்ற பொழுது தன்னை அறிந்தவன் தலைவனை அறிவான் அப்படின்னாக்கா, இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லாமும் அணுக்களால் ஆக்கப்பட்டது. அணுவினுடைய தன்மை என்ன, பரமணுவின் தன்மை என்ன, அந்த பரமணுவை இயக்குகின்ற சுத்தவெளியின் தன்மை என்ன அப்படின்ற இந்த மூன்று கோட்பாடுகளையும் ஒருவன் புரிந்து கொண்டால், அதை தெளிவாக தெரிந்து கொண்டால், அந்த இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரத்தை அவன் உணர்ந்து கொண்டால் பேரறிவு நிலைக்கு அவன் உயர்ந்துடுறான். அந்த அறிவு தான் இயற்கையின் அறிவு அப்படின்னு சொல்கிறது. மெய்ஞானிகள் அதான் தீர்க்க தரிசிகளாக வற்றாத இருப்பு சக்தியை பெற்றவர்களாகவும், யார் 1000 பேர் வந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பயப்பட மாட்டாங்க அவங்க. என் காலில் விழாதன்னுவாங்க ஒரு சில பேர், இல்லை காலில் விழக்கூடாது கர்மா அண்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வேதமுனி வேதாத்ரி மகரிஷி 1000 பேரை உட்கார வச்சு வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு பிரபஞ்ச சக்தியை அவர் கொடுக்குறார். அருள் நிதி அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறார். நீ அருளை நிதியாக யாருக்கு வேண்டுமானாலும் வழங்கலாம்ன்ற ஆற்றலை அவர் கொடுக்குறார். பேராற்றல், பலம் பொருந்தி ஆற்றல் நிலை கொண்ட ஒரு சக்தியாக மாறலான்றார்.
பேரறிவாக நாம் மாறலாம், காலத்தை கடந்து நாம் சிந்திக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போது இந்த இயற்கை அறிவுடன் நம்மறிவு போடும் சண்டை அப்படின்னாக்கா, நம்ம புத்தகத்தில் படித்ததை வச்சுக்கிட்டு நம்மால் கண்ணால் பார்க்க முடியாத, விஞ்ஞானத்தால் நேரடியாக நமக்கு நிரூபணமாக எடுத்து சொல்ல முடியாத சில இடங்கள் இருக்குது இல்லையா? அந்த இடத்துல வந்து நம்ம நின்றுக்கிட்டு இருக்கும் போது நம்ம மனது அந்த இயற்கை அறிவோட நம்ம அறிவை கொண்டு சண்டை போடும். அந்த இடத்துல இயற்கை கருணை வைத்தால்தான் நம்மறிவு பொது அறிவாக மாறி பேரறிவாக மாறி அந்த இயற்கை அறிவோடு இணைந்து விடும். அப்படியே அது அனுமதி கொடுத்து கருணை காட்டி பொழைச்சி போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே கருணையோடு என் அறிவை நீ உணர்ந்து கொள்ளுன்னு சொன்னாதான் நம்ம ஞான நிலைக்கு போக முடியும், உயர முடியும். இப்போ குரு வந்து என்ன பண்ணுவார்னாக்கா அறிவை கொடுப்பார், அறிவில் தெளிவை கொடுப்பார். அந்த தெளிவை கொண்டு, அந்த அறிவை கொண்டு அந்த சாதாரண விழிப்பு நிலைக்கு வந்த அறிவை நாம் பேரறிவாக மாற்றுகின்ற முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டவங்க தான் சித்தர்கள். அவங்க பெரிய விஞ்ஞானிகளாகவோ இல்லை பெரிய மருத்துவர்களாகவோ பெரிய ஒரு தொழில்நுட்ப நிபுணர்களாகவோ இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. அவங்க சூட்சுமமாகவே அறிவு அப்படின்ற அந்த தன்மையை பேரறிவாக மாற்றினார்கள். அதற்கு இந்த படிப்பெல்லாம் தேவையே இல்லை. இயற்கை அறிவோடு சண்டையிட்டு தன் அறிவை அவர்கள் மெல்ல மெல்ல பக்குவப்படுத்தி, இயற்கையை நம்ம ஜெயிக்க முடியாது, அது வழியில் போய் தான் நாம் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு அதன் தன்மையாக மாறி நின்று அதனோடு ஒட்டி உறவாடி உயர்நிலை தன்மையை சிந்தித்து அதனோடு ஐக்கியப்பட்டு கொள்கிறார்கள். அப்போ இயற்கை அறிவுடன் நம்மறிவு சண்டை போடும் அப்படின்னாக்க கடைசி வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறவன் ஞானியாக மாற முடியாது. அந்த சண்டை சுணக்கம் இணக்கமான சூழ்நிலைக்கு என்று மாறுகிறதோ அப்பொழுதுதான் அறிவு பேரறிவாக மாறி நிற்கும். அப்போ அந்த இயற்கையோடு நாம் இணைந்த வாழ்வு தான் மெய்ஞானம். அப்போ இயற்கை அறிவோடு நம் அறிவு சண்டை போடுகின்ற நிலை வந்து ஒரு முழுமை பேரை தராது. சண்டையற்று பிணைந்து இணைந்து ஒன்றுபட செயல்படுகின்ற அமைப்பு நிலையே நம் முழுமை ஞானத்தை தரும் அப்படின்றத இதில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.